இந்த தீபாவளிக்கு மொறு மொறுன்னு சோமோஸ் இப்படி ரொம்ப ஈஸியாக செய்யுங்க. எவ்வளோ சோமோஸாக இருந்தாலும் வெறும் 20 நிமிஷத்தில் டக்கு டக்குன்னு செஞ்சிடலாம். சோமோஸ் சாப்பிட்றதுக்கு நல்ல மொறுமொறுப்பாக ரொம்ப ருசியாக இருக்கும். இந்த சோமோஸ் மொறுமொறுப்பாக வர்றதுக்கு தேவையான டிப்ஸும் எவ்வளோ நாள் ஆனாலும் நமத்து போகாமல் இருக்கிறதுக்கு தேவையான டிப்ஸுமே ஷேர் பண்ணியிருக்கேன். ரெசிபி பார்க்குறதுக்கு முன்னாடி ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. நம்மளோட தக்ஷன் தக்ஷி கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இந்த மொறுமொறுப்பான சோமா செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு விரிஞ்ச பாத்திரத்தில் 3 கப்பு மைதா மாவா அளந்து சேர்த்துக்கோங்க. கூடவே அரை டீஸ்பூன் உப்பு, 3 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய்க்கு பதிலாக நீங்கள் வெண்ணெயை உருக்கிட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த நெய் எல்லாமே இந்த மைதா மாவு எல்லாத்துலேயுமே படுற மாதிரி நல்லா விரவிக்கோங்க. கைக்குள்ளே மாவு எடுத்து இது போல் திருகி விட்டு விரவிக்கோங்க. எல்லா மாவுலையும் அழகாக இந்த நெய் படும். விரவுனதுக்கு அப்புறமா கைக்குள்ளே மாவு எடுத்து இந்த மாதிரி பிடிச்சு பாருங்க. பிடிக்க வரணும், உதிர்த்து விட்டால் உதிர்ந்து போகணும். இந்த பக்குவத்துக்கு நீங்கள் மாவு விரவி எடுத்துக்கிட்டாதான் சோமா சாப்பிட்றதுக்கு நல்லா மொறு மொறுப்பாக இருக்கும். இந்த பக்குவத்துக்கு விரவுனதுக்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பூரி மாவு பக்குவத்துக்கு மாவை பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஒருவேளை மாவு பிடிக்க வரலைன்னா எக்ஸ்ட்ராவாக கொஞ்சமாக நெய் சேர்த்து மாவை நல்லா விரவிட்டு அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்து விரவிக்கோங்க. தண்ணி ரொம்ப அதிகமாக சேர்த்துடக்கூடாது. தேவைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றிட்டு இந்த மாதிரி மாவு கொஞ்சம் டைட்டாக இருக்கிற மாதிரி நல்லா குத்தி விட்டு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ மாவு எல்லாமே ஒன்று சேர பிசைஞ்சதுக்கு அப்புறமா உங்கள் வீட்டில் வந்து இந்த மாதிரி இடிக்கல் இருந்துச்சுன்னா இடிக்கல்லை வச்சுட்டு மாவை நல்லா இந்த மாதிரி குத்தி விட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு பிசைஞ்சு எடுங்க. இந்த மாதிரி மாவை குத்தி விட்டு பிசையும் போது மாவு நல்லா சாஃப்ட் ஆகிடும். கை வலிக்க மாவு பிசையணுங்கிற அவசியமே இல்லை. ரொம்ப ரொம்ப ஈஸியாக மாவை பிசைஞ்சு எடுத்துடலாம். சோமோஸ் நல்லா மொறுமொறுப்பாக வரணும்னா கண்டிப்பாக மாவை இது போல் நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுக்கணும். இப்போ பாருங்க, மாவை எடுத்து காமிக்கிறேன். எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்க. இது போல் மாவு நல்லா சாஃப்ட் ஆகுற வரைக்கும் மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டு இப்போ இந்த மாவு எல்லாத்தையும் அழகாக உருண்டை பிடிச்சிட்டு மூடி போட்டுட்டு 1 மணி நேரம் மாவை ஊற விட்டுடுங்க.
இப்போ ஊற விட்டுடுங்க.
இப்போ ஒரு மிக்சி ஜாரில் 1 கப்பு பொரிக்கடலை சேர்த்துக்கோங்க. கூடவே 6 ஏலக்காயும் சேர்த்துட்டு இந்த பொரிக்கடலையை கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. பாருங்க, தொட்டு பார்க்கும்போது இது போல திருதிருன்னு இருக்கணும். இப்போ இது கூட 1 கப்பு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக நீங்கள் சீனியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு 2 சுத்து சுற்றி எடுத்துக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா உருகுனதுக்கு அப்புறமா இது கூட அரை கப்பு தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்த்துட்டு தேங்காயில் இருக்கிற ஈரப்பதம் எல்லாமே போயிட்டு தேங்காய் லைட்டாக செவந்து வர வரைக்கும் இதை நல்லா வறுத்துக்கோங்க. மிதமான தீயில வச்சு வறுத்துக்கோங்க. தேங்காய் நல்லா வறுபடணும். அப்போ தான் இதை நம்ம ரொம்ப நாளைக்கு ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட முடியும். தேங்காய் நல்லா வறுபட்டதுக்கு அப்புறமா இது கூட அரை கப்பு ரவை சேர்த்துக்கோங்க. ரவையும் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு மிதமான தீயில வச்சுட்டு நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, ரவையும் லைட்டாக செவந்துட்டு நல்லா வறுபட்டுருக்கு. இந்த பக்கம் வந்ததுக்கு அப்புறமா இது கூட கொஞ்சமா முந்திரி பருப்பும் கொஞ்சமா கிஸ்மிஸ் பழத்தையும் இது போல சின்ன சின்னதாக நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் எள்ளு சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் கசகசா சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் சுக்கு பொடி சேர்த்துக்கோங்க. கூடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கோல பொரிக்கடலையும் நாட்டு சர்க்கரையும் அதையும் சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு 2-3 நிமிஷத்துக்கு தீயை நல்லா குறைச்சி வச்சு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு வறுத்து எடுத்துக்கோங்க.
இப்போ பாருங்க, ஒரு 2-3 நிமிஷம் ஆயாச்சு. நல்லா பொடி மாதிரி இருக்கு பாருங்க. இந்த பக்குவத்துக்கு நம்ம பூரணத்தை ரெடி பண்ணி எடுத்துக்கணும். இந்த பக்குவத்துக்கு ரெடி பண்ணதுக்கு அப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இதையும் நல்லா ஆற விட்டுடுங்க. இப்போ 1 மணி நேரத்துக்கு அப்புறமா நம்ம ஏற்கனவே விரவி வச்சிருந்த மாவை பார்க்குறேன் பாருங்க. நல்லா சாஃப்டாக இருக்குது. தொட்டு பார்க்கும்போது இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கணும். இப்போ இந்த மாவை 2 பகுதியாக பிரிச்சுட்டு அதில் ஒரு பகுதியை இந்த மாதிரி பால் மாதிரி உருட்டிட்டு தின்ன இல்லைன்னா சப்பாத்தி கட்டையில் லைட்டாக கொஞ்சமாக மைதா மாவை இது போல் தூவிட்டு உருட்டி வச்சிருக்க மாவை இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கோங்க. நல்லா ஒல்லியாக இருக்கிற மாதிரி நல்லா சப்பாத்தி கட்டை வச்சு நல்லா திரட்டி எடுங்க. ரொம்ப ஒல்லியாக விரிச்சிடக்கூடாது. கையில் எடுத்தால் இது வந்து பிஞ்சு போகாத அளவுக்கு அழகாக இந்த மாதிரி விரிச்சுக்கோங்க. உங்களால் எவ்வளோக்கு முடியுமோ அவ்வளோக்கு நல்லா விரிச்சிட்டு வீட்டில் வந்து இந்த மாதிரி ஷார்ப்பான எட்ஜு உள்ள டிஃபன் பாக்ஸ் இருக்கும்ல, அதை வச்சு இந்த மாதிரி ரவுண்டாக கட் பண்ணிக்கோங்க. எத்தனை ரவுண்ட் கட் பண்ணிக்க முடியுமோ அத்தனை வரைக்கும் நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து உருட்டி தேய்ச்சி எடுக்கிறத விட இந்த மாதிரி மொத்தமாக தேய்ச்சிட்டு இந்த போல் கட் பண்ணி எடுக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரொம்ப குயிக்காகவும் வேலை முடிஞ்சிடும். இது எல்லாத்தையுமே ரவுண்டாக கட் பண்ணதுக்கு அப்புறமா எக்ஸ்ட்ரா இருக்கிற மாவு எல்லாத்தையுமே எடுத்துட்டு மூடி வச்சிருங்க. மாவு காஞ்சிடக்கூடாது. அடுத்த தடவை செய்யும்போது இந்த மாவையும் சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறமா இது போல் தேய்ச்சி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது கட் பண்ணி வச்சிருக்க ஒரு வட்டத்தை சுற்றி இந்த மாதிரி தண்ணியால் தடவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க பூரணத்துலேருந்து ஒரு ஸ்பூன் எடுத்து நடுவில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த மாவோட அடுத்த பக்கத்தை பிடிச்சி இன்னொரு பக்கத்தோட இந்த மாதிரி ஒட்டி விட்டுக்கோங்க. நல்லா டைட்டாக விரலால் ஒட்டி விட்டுட்டு டிசைன் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி ஃபோர்க் வச்சு இது போல் டிசைன் பண்ணிக்கோங்க. இது போல் டிசைன் பண்ணும்போது நம்ம அச்சில் செஞ்சது போலவே இருக்கும். இதுக்கு அச்சு தேவையே இல்லை. இந்த மாதிரி டிசைன் பண்ணும்போது ரொம்பவே குயிக்காக ரெடி பண்ணிடலாம். பாருங்க, பார்க்கவே சூப்பராக இருக்குது. இப்போ நான் இன்னொன்று செஞ்சு காமிக்கிறேன் பாருங்க. ஃபஸ்ட்டு தண்ணியால் இந்த வட்டத்தை சுற்றி இந்த மாதிரி தேய்ச்சிக்கோங்க. தண்ணி வச்சு தேய்க்கும் போது அந்த ரெண்டு எட்ஜஸும் அழகாக ஒன்னோட ஒன்றா ஒட்டிக்கும். அதுக்காக தான் இப்போ ஒரு ஸ்பூன் பூரணத்தை வச்சுட்டு ரெண்டு எட்ஜஸையும் பிடிச்சி இந்த மாதிரி நல்லா ஃபஸ்ட்டு ஒட்டி விட்டுக்கோங்க. கொஞ்சம் கூட பூரணம் வெளியில் வராத மாதிரி, வெளியில் தெரியாத மாதிரி நல்லா ஒட்டி விட்டுக்கோங்க. ஒட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் டிசைன் பண்ணிக்கோங்க. உங்ககிட்ட அச்சு இருந்துச்சுன்னா நீங்கள் அச்சுலேயும் இதே மாதிரி செஞ்சுக்கலாம். ரொம்ப குயிக்காக வேலை முடிஞ்சிடும். பாருங்க, பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. இது போல் கையால் எடுக்கும்போது டிசைன் மாறிடும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, எடுக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி சட்டாப்பை இருக்கும்ல, சட்டாப்பையில எடுங்க, ரொம்ப ஈஸியாக வந்துடும். இது எல்லாத்தையுமே ரெடி பண்ணிட்டு ஒரு பிளேட்டில் கொஞ்சமாக மைதா மாவை தூவிட்டு ஒன்றுன்னா இந்த மாதிரி விரித்து அடுக்கி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி மைதா மாவு தூவிட்டு நீங்கள் வைக்கும்போது நீங்கள் பொரிக்கிறதுக்கு எடுக்கும்போது பிளேட்டில் ஒட்டி பிடிக்காமல் வரும். இப்போ நான் 2 பிளேட்டு முழுக்க ரெடி பண்ணி வச்சிருக்கேன். ஃபர்ஸ்டே இது போல் எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நமக்கு பொரிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இதை பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெயை கடாயில் சேர்த்து நல்லா சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெயை வந்து மிதமான தீயில வச்சு சூடு பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட்டு எண்ணெய் சூடானதும் ஒன்று மட்டும் போட்டு பாருங்க. இது போல் நின்று நிதானமாக பொரியணும். மெதுவாக தான் மேலே எழுந்து வரணும்.
ஸ்டஃபிங்கும் உள்ளேருந்து வெளியில் வராத மாதிரி இருந்துச்சுன்னா அடுத்தடுத்து நீங்கள் எண்ணெயில் போட்டுக்கோங்க. ஒன்றுன்னா எண்ணெயில் போடும்போது இந்த மாதிரி கடாயோட சைட்ல இருந்து போடுங்க. அப்போ கையில் அதிகமாக சூடும் பிடிக்காது, கையில் எண்ணெயும் தெறிக்காது. நடுவில் பார்த்து போட்டிங்கன்னா கையில் எண்ணெய் தெறிக்கும். உங்கள் கடாயோட அளவை பொறுத்து உங்கள் கடாயில் ஒரே நேரத்தில் எத்தனை வரைக்கும் சேர்த்துக்க முடியுமோ நீங்கள் அத்தனை வரைக்கும் சேர்த்துக்கலாம். முழுமையாக இதை நீங்கள் மிதமான தீயில வச்சு தான் பொரிச்சு எடுக்கணும். இந்த சோமோஸ் எல்லாமே எண்ணெயில் மூழ்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதிகமாக ஒரே நேரத்தில் சேர்த்துடக்கூடாது. இது எல்லாமே எண்ணெய்க்குள்ளே நின்று பொரியணும். பொரியறதுக்கு இடம் இருக்கிற மாதிரி பார்த்து சேர்த்து பொரிச்சுக்கோங்க. இடையிடையாக இது போல் கரண்டி வச்சு திருப்பி விட்டுட்டே இருங்க. அப்போ தான் எல்லாமே ஒரே மாதிரி அழகாக ஒரே கலரில் பொரிஞ்சு வரும். இப்போ பாருங்கள், லைட்டாக செவந்து வந்திருக்கு. இது போல் லைட் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆக ஆக இந்த மாதிரி நீங்கள் திருப்பி விட்டுட்டே இருக்கணும். முழுமையாக இதை நீங்கள் மிதமான தீயில தான் வச்சு பொரிச்சு எடுக்கணும். இப்போ பாருங்க, எல்லாமே அழகாக பொன்னிறமாக செவந்து வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா கலர் சேஞ்ச் ஆனதுக்கு அப்புறமா இது எல்லாத்தையுமே எண்ணெயிலிருந்து வெளியில எடுத்துடுங்க. எண்ணெயிலிருந்து வெளியில எடுத்துட்டு கொஞ்ச நேரம் இதை அப்படியே பிடிச்சுக்கோங்க. அப்போ அதில் இருக்கிற எக்ஸ்ட்ரா எண்ணெய் எல்லாமே கீழே வடிஞ்சிரும். இந்த மெத்தடில் நான் சொன்னதுபடி செஞ்சீங்கன்னா இந்த சோமோஸ் அதிகமாக எண்ணெயும் குடிக்காது, நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். நம்ம நல்ல நிதானமாக மிதமான தீயில வச்சு பொரிக்கும் போது நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். சோமோஸ் கொஞ்சம் ட்ரையான மாதிரி ஆனதுக்கு அப்புறமா நீங்கள் வேறொரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு மீதி இருக்கிற எல்லா சோமோஸையும் எண்ணெயில் சேர்த்து மிதமான தீயில வச்சு பொறுமையாக பொரிச்சு எடுங்க. இடையிடையாக கரண்டி வச்சு திருப்பி போட்டுட்டே இருங்க. இப்போ பாருங்க, நான் ரெண்டாவது போட்டதும் அழகா பொன்னிறமாக செவந்து வந்திருக்கு. இந்த அளவுக்கு செவந்ததுமே எண்ணெயிலிருந்து வெளியில எடுத்துருங்க. இதை விட ரொம்ப செவக்க விட்டுடாதீங்க. ரொம்ப செவந்துடுச்சுன்னா கருகுன மாதிரி இருக்கும், டேஸ்ட் அந்த அளவுக்கு ரொம்ப நல்லா இருக்காது. இந்த கலர் பொன்னிறமாக வந்ததுமே எண்ணெயிலிருந்து வெளியில எடுத்துருங்க. அவ்வளோதாங்க, நான் எல்லா சோமோஸையுமே ரெடி பண்ணியாச்சு. கண்டிப்பாக செஞ்சு பாருங்க. நான் இந்த சோமோஸ் எல்லாத்தையுமே மைதா மாவு சேர்த்து தான் செஞ்சுருக்கேன். மைதாக்கு பதிலாக நீங்கள் கோதுமை மாவு சேர்த்து நான் சொன்னது மாதிரி அப்படியே செஞ்சீங்கன்னா கோதுமை மாவுலேயும் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். ரொம்ப நாளைக்கு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சும் சாப்பிடலாம். எவ்வளோ நாள் வச்சாலும் இந்த மொறுமொறுப்பு அடங்காமல் நல்லா கிறிஸ்பியாகவே இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்க. பார்க்குறதுக்கே எல்லாமே ரொம்ப அழகாக இருக்கும்.
கண்டிப்பாக இது
ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். கண்டிப்பாக எல்லோருமே இந்த தீபாவளிக்கு செஞ்சு பாருங்க. நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இதை நீங்கள் 20லேருந்து 30 நாள் வரைக்குமே ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிடலாம். தேங்காயை நீங்கள் நல்லா வறுத்துக்கிட்டாலே போதும், ரொம்ப நாளைக்கு கெடாமல் இருக்கும். இப்போ நான் இதை உடச்சி காமிக்கிறேன் பாருங்க. உடைக்கும் போதே டக்குன்னு அழகாக உடஞ்சி வருது. நல்ல மொறுமொறுப்பாக ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக செஞ்சு பாருங்க. அவ்வளோதாங்க, இந்த மொறுமொறுப்பான சோமோஸ் உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணுங்க. அப்படியே நம்மளோட தக்ஷன் தக்ஷி கிச்சனை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.